நெல் கொள்முதல் நிலையங்களை திறக்க வலியுறுத்தி தமிழக விவசாயிகள் நல சங்கத்தினர் நன்னிலத்தில் ஆர்ப்பாட்டம் மேற்கொண்டனர். திருவாரூர் மாவட்டம் நன்னிலம் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு தமிழக விவசாயிகள் நல சங்கத்தினர் கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். 2025 2026ஆம் ஆண்டிற்கான நன்னிலம், குடவாசல், வலங்கைமான் ஒன்றியங்களில் கடந்த 25 நாட்களாக குறுவை நெல் கொள்முதல் செய்யாமல் நிறுத்தி வைத்துள்ளதால் விவசாயிகளின் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளது. உடனடியாக தமிழ்நாடு அரசு நெல் கொள்முதல் நிலையங்களை திறக்க வலியுறுத்தியும், தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகத்தை கண்டித்தும், மாவட்ட நிர்வாகத்தை கண்டித்தும் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். இதில் தமிழக விவசாயிகள் நல சங்க தலைவர் சேதுராமன் தலைமையில் மாநில செயலாளர் ராமமூர்த்தி முன்னிலையில் முகந்தனூர் செயலாளர் செல்வராஜ், விவசாயிகள் சட்டம் உதவி சங்கம் தலைவர் சோமு மாதவன் மற்றும் நிர்வாகிகள் கண்டியூர் வைத்தியநாதன், சுந்தர், வயலூர் பாலசுப்ரமணியன், கோதண்டராமன் உட்பட 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
நிர்வாகம், மாவட்ட நிர்வாகம் எல்லாமே விவசாயிகளை பற்றி எந்த ஒரு கவலையும் இல்லாமல் தூக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா விலையேற்றி தானே தர்றோங்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு அரை கிலோ வெயிட்டு குறையும் எங்களுக்கு. 25 நாளுக்கு எவ்வளவு வெயிட்டு குறையும்னு பார்த்துங்க. நெல் எதுக்குமே தேராது எங்களுக்கு. நீங்கள் கொடுக்குற காசுங்கிறது 40 ரூபாங்கிறது நாங்கள் டிஎன்சிசிக்கே கொடுத்துட்றோம். லஞ்சமாக கொடுக்க போகிற பணம் மட்டும் 40 ரூபா. நீங்கள் கொடுக்குறது 60 ரூபா, நாங்கள் கொடுக்குறது 40 ரூபா. திரும்ப வந்து எங்கள்கிட்ட நீங்கள் என்னென்னா இப்போ வெயிட் ஷார்டேஜ்னு பார்த்தா ஒரு மூட்டைக்கு 10 கிலோ குறைஞ்சி போயிடும். 5 கிலோலேருந்து 10 கிலோ சிப்பத்து குறையுது. இதில் எந்த வகையில் எங்களை காவந்து பண்ணுறதா நீங்கள் சொல்லிட்டு தெரியுறீங்க? விவசாயிகள்ட்ட வந்து ஒற்றுமை இல்லைங்கிற ஒரே காரணத்தால் தான் விவசாயிகளை அலக்களிக்குது தமிழக அரசு. உடனடியாக அதை வந்து கைவிடணும். போர்க்கால அடிப்படையில் கொள்முதல் செய்யணும். ஏன்னா ஒரு மழை பெஞ்சு பண்ணால் ஒவ்வொரு டிபிஎஸ்சிக்கும் 15,000 மூட்டை இருக்குங்கிறத இங்கே பதிவு பண்ண விரும்புகிறேன். 10,000 மூட்டையிலேருந்து 15,000 மூட்டை இருக்குது. எல்லாமே திறந்த வெளியில் அடிக்கிறாங்க விவசாயி. ஏன்னா ஒரு தார்பா கூட இல்லை எங்கள்கிட்ட. அப்போ கவர்மெண்ட்டுக்கிட்டையும் ஒன்றுமே விஷயம் கிடையாது. ஏன்னா கார்பரேஷன் எடுத்துக்கிட்டாவே எல்லாம் லாஸ் ஆஃப் ஒர்க்கில் தான் இருந்துட்டு கார்பரேஷன் அத்தையும். அப்போ வந்து நீங்களும் உங்கள்கிட்டையும் தெம்பு இல்லை, எங்கள்கிட்டையும் தெம்பு இல்லைன்னா போட்டு அலக்களிக்காதீங்க. தயவு செஞ்சு கொள்முதல் செய்யப்படுறதெல்லாம் நாங்கள் 100 நாள் 120 நாள் இந்த வெயில் மழையில் கஷ்டப்பட்டு விளைவிக்கிற நெல்லை நீங்கள் மானாவாரியாக வீணாடிக்கிறீங்க. அதை வந்து விவசாயிகளுக்கும் பொதுமக்களுக்கும் பயன்படும் வகையில் பாதுகாப்பாக எங்கள்கிட்ட இருந்து கொள்முதல் செஞ்சு எடுங்க. உடனடியாக இன்று அனைத்து இதுலையும் கொள்முதல் செய்யப்படாவிட்டால் தொடர்ந்து ஆங்காங்கே எங்களுடைய விவசாய சங்கங்கள் சாலை மறியல் மற்றும் அனைத்து அறப்போராட்டங்களையும் நடத்தும் என்பதையும் இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலம் நன்னிலத்தில் நடைபெற்ற அனைத்து விவசாயிகள் ஆர்ப்பாட்டத்தின் மூலம் தமிழக விவசாயிகள் ஆர்ப்பாட்டத்தின் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம்.